தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். எந்த தொகுதி யாருக்கு போகும், 2024 யார் வெற்றி பெற போறா? உண்மையை சொன்னால் எந்த ஒரு தேர்தல் கணிப்பாளராலும் சொல்ல முடியாத ஒரு விஷயம். காரணம், முதல் முறையாக தமிழ்நாட்டில் முக்கோண தேர்தல் அப்படின்னு நடக்க போகுது. 3 சித்தாந்தங்கள் மோத போகிறது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வேற்றுமைகள் அதிகம், ஒற்றுமைகள் அதிகம். பிஜேபிக்கும் திமுகவுக்கும் போல்ஸ் அப்பார்ட், ரெண்டும் வேற வேற, கண்டங்களே வேற. பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் கூட வேற்றுமைகள் அதிகம். ஆனால் எதை வைத்து இதை சொல்லுவது? அண்ணாமலை என்று ஒருவர் வந்திருக்கிறார். அப்போ இது மாதிரியான நிகழ்வு இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால் நடந்திருக்கு. அதிமுகவில் ஜெயலலிதா அவர்கள் வந்தபோது 89இல் அப்படியே ஏற்றுக்கொள்ளவில்லை தமிழ்நாடு. அதுக்கப்புறம் அடுத்த தேர்தலில் தான் அது ஏற்றுக்கொள்கிறது. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் வந்த பொழுதும் 77இல் ஆர்ப்பரிக்கின்ற அளவுக்கு தமிழ்நாடு பூரா எல்லா பக்கமும் ஏற்றுக்கொள்ளவில்லை. 80இல் தான் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தொகுதிகள் இருந்தது. ஸோ ஒரு தொகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு இந்த எபிசோடில் நாம் பேச போகிறது திருநெல்வேலி தொகுதி யாருக்கு போகும். திருநெல்வேலி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நாங்குநேரி, பாளையங்கோட்டை, ஆலங்குளம், திருநெல்வேலி, ராதாபுரம், அதுக்கப்புறம் அம்பாசமுத்திரம், இதெல்லாம் தான் சேர்ந்த ஒரு தொகுதி. இந்த நான் சொல்றது எல்லாமே மறுசீரமைப்பு அதெல்லாம் நடந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு கேள்வி வாக்காளர் முன் வைக்கப்பட்டது அப்படிங்கிறது நம்மளுடைய முதல் அசம்ஷன். 77 என்றால் ஒரு ஹீரோ வர வேண்டுமா வேண்டாமா? 80 என்று சொன்னால் அந்த ஹீரோ மீண்டும் வர வேண்டுமா வேண்டாமா? 84இல் இந்திரா காந்தி அவர்கள் இறந்தது சோகமா அல்லது சாபமா? 91 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ராஜீவ்காந்தி ஐயா. 96ன்னு எடுத்துக்கிட்டா கரப்ஷன் முன்வைக்கப்பட்டது. இப்படி ஒரு ஒரு தேர்தல்லையும் என்ன மாதிரியான கேள்விகள் முன்வைக்கப்பட்டது, இதெல்லாம் நம்ம டீசரில் சொன்னோம். ஏற்கனவே நீங்கள் கன்னியாகுமரி தொகுதியை பற்றி நாம் பேசியதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நாம் எதை வைத்து இந்த முடிவுக்கு வரோம் அப்படின்னு சொன்னால், எந்த தேர்தலில் தமிழ்நாட்டிலோ இந்தியாவிலோ ஒரு ஆட்சி வந்த பொழுது அதற்கு நேர்மாறாக இந்த தொகுதி ஓட்டு போட்டிருக்கு. வேறுபாடுகளை பார்த்தா தானே அந்த வேறுபாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் இதுக்கு வருதா அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நாகர்கோயில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் 77லையும் சரி 96லையும் சரி மாற்றி ஓட்டு போடுது. 77 யாரு? எம்ஜிஆர் அவர்கள் வந்திருக்காரு. 96 அப்படிங்கிறது என்ன, கரப்ஷனை நோக்கி தமிழ்நாடு எதிர்விதமாக ஓட்டு போடுகிறது. ஆனால் நாகர்கோயில் 96இல் அகைன்ஸ்ட் ஓட், அதாவது அதிமுக தோக்குதுன்னா அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுது. இப்படி அந்த தொகுதி உங்களுக்கு சில விஷயங்களை எடுத்து சொல்லுது. அதே மாதிரியே 77ல் அது மாற்றி ஓட்டு போட்டதுன்னு சொல்கிறேன் இல்லையா, எம்ஜிஆர் அவர்கள் வந்திருக்கணும், ஆனால் திமுக ஓட்டு போடுதுன்னும் போது 204 வாக்கு வித்தியாசத்தில் வச்சுக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குது. அதே மாதிரி 1989இல் எல்லாமே ஸ்பிளிட்டாக இருந்தாங்க. திமுக மட்டும் ஒரு கூட்டணியோடு இருந்தது, அதிமுகவிடம் இரட்டை இலை இல்லை, காங்கிரஸ் தனியாக நின்றது. அப்படிங்கிற அந்த தேர்தலில் வெறும் 1500 வாக்கு வித்தியாசத்தில் அந்த அந்த தேர்தலுடைய ரிசல்ட் அது வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லுகிறது. ஆக நாகர்கோயில் ஏறத்தாழ மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது இந்த தேர்தலில் பிஜேபியை நோக்கி நகரும் என்று சொல்லலாம். ஆனால் பாளையங்கோட்டை அப்படி இல்லை. பாளையங்கோட்டையில் எப்படின்னா 1984, 2001, 2011, 2014 4 தேர்தல்லையுமே தமிழகம் யாருக்கு ஓட்டு போட்டதோ அதுக்கு நேர்மாறாக ஓட்டை வந்து பாளையங்கோட்டை கொடுக்குது. அதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 2011 வந்து 605 வாக்கு வித்தியாசம்தான். 2011 உங்களுக்கு தெரியும், நாடெங்கிலும் தமிழ்நாட்டில் வந்து திமுகவுடைய ஆட்சி ஊழல்னு சொல்லி அதிமுக ஜெயிச்ச ஒரு தேர்தல். 1989 நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். ஆனால் அந்த இடத்துல கூட 2400 வாக்குகள் தான் வித்தியாசத்தில் தான் அந்த வேட்பாளரால் வெற்றி பெற முடிகிறது. ஆனால் அதே பாளையங்கோட்டையில் 2021 47,000 வாக்கு வித்தியாசம். அதே பாளையங்கோட்டையில் 96 40, அதாவது அனுதாப வலை இருந்த காலகட்டத்தில் 45,000 வாக்கு வித்தியாசம். பாளையங்கோட்டை திமுகவை சார்ந்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நம்ம சொல்றோம். இப்போ கூட்டணியே முடிவாகலை, வேட்பாளரே முடிவாகலை, அதை எப்படி நீ சொல்வேன்னு சொன்னா மனது ஒன்று தானே. எப்போதுமே வந்து எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு வந்தோமோ அதே கட்சிக்கு விட்டு வேற மாற்றி ஓட்டு போடுறதுங்கிறது வந்து வாக்காளர் மனதில் பொதுவாக இருக்கவே இருக்காது. உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ ஆலங்குளம் எடுத்துக்கோங்க. ஆலங்குளம் வந்து 89, 2006, 2016 மாற்றி ஓட்டு போடுது. 89 மாற்றி ஓட்டு போடுதுன்னா என்ன அர்த்தம்? அதிமுக கிட்ட வருது. 2006 மாற்றி ஓட்டு போடுதுன்னா என்ன அர்த்தம்? அதிமுகவுக்கு வருது. ஆனால் 2016 தமிழ்நாடு வந்து இன்கம்பன்சி கொடுக்கும்போது அது திமுக கூட்டணிக்குள்ளே போகுது. ஆனால் வாக்கு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லோயஸ்ட் மார்ஜின்னு சொன்னால் 2011 கரப்ஷன் பெரிய அளவில் பேசப்பட்டு ஆட்சி மாற்றம் வேண்டும்னு நினைக்கும் பொழுது 900 வாக்கு வித்தியாசத்தில் தான் அந்த வெற்றியை கொடுக்கிறது. 1977 எம்ஜிஆர் வந்து விட்டார் என்று சொன்னாலும் கூட ஆலங்குளம் வந்து 1700 வாக்கு வித்தியாசத்தில் தான் அந்த வெற்றியை கொடுக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஆலங்குளம் அதிமுகவை சார்ந்து இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன். நாங்குநேரி மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளலாம், பிஜேபி பக்கம் வரலாம். பாளையங்கோட்டை திமுக பக்கம் சார்ந்து இருக்கலாம். ஆலங்குளம் அதிமுகவை சார்ந்து இருக்கலாம். திருநெல்வேலி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒரு 2 தேர்தல் அது வந்து மாத்தி போட்டது, ரெண்டுமே சமீபத்திய தேர்தல். 2016 சட்டமன்ற தேர்தலில், 2021 சட்டமன்ற தேர்தலில் யார் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்தார்களோ அவர்களுக்கு நேர் எதிரான வாக்கை வந்து திருநெல்வேலி கொடுக்குது. அதே மாதிரி கொடுக்கும்போதே அது என்ன பண்ணுதுன்னு சொன்னால் 2016 வெறும் 600 வாக்கு வித்தியாசம் தான். ஒரு சட்டமன்ற தொகுதி எவ்வளோ வாக்குகள் இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அது வந்து 600 வாக்கு வித்தியாசத்தில் தான் அது கொடுக்குது. 2006 இன்ஃபேக்ட் அங்கே கம்யூனிஸ்ட் ஜெயிக்கிறாங்க. 2006 நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதே மாதிரியான சின்ன வாக்கு வித்தியாசத்தில் தான் கொடுக்குது. ரொம்ப மோசமாக பார்த்தீங்கன்னா 2001 வெறும் 722 வாக்கு வித்தியாசத்தில் தான் அந்த தேர்தலே, அதாவது ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குது திருநெல்வேலி. ஆனால் மாற்றங்களை ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்கம்பன்சியை அது ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம, இன்கம்பன்சியை அதை வந்து மறுதளிக்கவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். 2021 எல்லாருக்கும் திமுக அந்த பக்கம் போகும்போது திருநெல்வேலி அப்படி ஓட்டு போடவில்லை என்று பார்க்கிறோம். மாற்றங்களை சார்ந்து வருவதனால் கூடவே ரொம்ப பெரிய அளவில் இந்த வச்சுக்க அப்படின்ட்டு 40,000 50,000 வாக்கு எங்கேயாவது போடும், அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அனுதாப அலை இருக்கும்போதாவது போட்டிருக்கோம்னு பார்த்தா அப்படியும் இல்லை. 2011 மட்டும்தான் அது ஒரு 18,000 வாக்கு வித்தியாசத்தில் வந்து அதிகபட்ச வாக்கு வித்தியாசம்னு கொடுத்துருக்கு. திருநெல்வேலி பிஜேபி சார்ந்து இருப்பதற்கு ஒரு 50-50 வாய்ப்பு இருக்குன்னு நாம் நினைக்கிறோம். ராதாபுரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அப்பாவு ஐயா இப்போ வந்திருக்கிறது. இந்த கனிம வள வித்தியாசங்களெல்லாம் பேசப்படுகிறது. தொலைக்காட்சி ஊடகங்கள்லாம் பாவம் பேசவே பேசாது. ஆனால் அறப்போர் இயக்கம் அதை பற்றி பேச தொடங்கி இருக்கிறது. ராதாபுரம் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு முறை மட்டும்தான் தமிழகமோ இந்தியாவோ யாருக்கு ஆட்சி அமைத்தாங்களோ அதற்கு நேர்மாறாக ஓட்டு போட்டதுங்கிறது ஒரே தேர்தலில் தான். 17 தேர்தலில் 2001 மட்டும், 2001 உங்களுக்கு தெரியும் அதிமுக ஆட்சி அமைக்கிறது. ஆனால் ராதாபுரம் வந்து மாற்றி ஓட்டு போடுகிறது. 2016 வெறும் 49 ஓட்டு, அதுதான் அப்பாவு ஐயா சம்பந்தப்பட்ட ஓட்டு, உங்களை தபாலில் வாக்குகளில் வித்தியாசம் வந்ததுன்னு சொல்லப்பட்ட ஓட்டு. அது வந்து 2016. 1989 திமுக கூட்டணியோட நிற்குது அப்படின்னும் போது கூட வெறும் 200 வாக்கு வித்தியாசத்தில் தான் அந்த தேர்தலில் வந்து முடிவு எடுக்குது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா 91 அனுதாப அலை வரும்போது கொஞ்சம் அதிகமாக 15,000 வாக்கு வித்தியாசம். 89 வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்க போது கிட்டத்தட்ட 29,100 வாக்கு வித்தியாசத்தில் வந்து அது உங்களுக்கு அந்த வெற்றியை கொடுக்குது. ராதாபுரம் திமுகவை சார்ந்து இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு என்னுடைய அனுமானங்கள் இருக்கு. ஆனால் அம்பாசமுத்திரம் அப்படி இல்லை. அம்பாசமுத்திரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 80, 89, 2021 3 எலெக்ஷன்லையுமே மாற்றி ஓட்டு போடுது. 80ல் யார் வர்றா? எம்ஜிஆர் வர்றார், மாற்றி ஓட்டு போடுது. 89ல் யார் வந்தாங்க? திமுக மாற்றி ஓட்டு போடுது. 2021 திமுக தமிழ்நாடு எங்கும் வந்திருக்குன்னா அம்பாசமுத்திரம் மாற்றி ஓட்டு போடுது. ஆக அம்பாசமுத்திரம் கொஞ்சம் மாற்றங்களை நோக்கி போகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டா 77ல் அது வாக்கு வித்தியாசம்னு கொடுத்தது வெறும் 1900 ஓட்டு தான். அதே மாதிரி அதிகபட்ச வாக்கு அப்படின்னு அது கொடுத்ததுன்னு எடுத்துக்கிட்டா 2001 29,000 வாக்கும், 2011 வந்து 20,200 வாக்கு வித்தியாசத்தில் வரைக்கும் கொடுக்குது. திருநெல்வேலி அப்படிங்கிற அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம் இதெல்லாம் வந்து தூத்துக்குடியிலிருந்து பிறகு திருநெல்வேலிக்கு வந்த தொகுதி. PH Pandian, Manoj Pandian இவர்கள்லாம் வெற்றி பெற்றிருக்காங்கன்னும் போது கொஞ்சம் அந்த கிறிஸ்துவம் சார்ந்த ஒரு விஷயங்கள் அங்கே இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆலடி அருணா இருந்திருக்காரு, சிவபிரகாசம் இருந்திருக்காரு, ஜனார்தனம் இருந்திருக்காங்க. இவங்க பேர்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நமக்கு தெரியாது அப்படின்னா அது காரணம் 91 வரைக்கும் காங்கிரஸ் அப்படிங்கிறதுக்கு பெரிய சீட்டு வரும், அதிமுகவோ திமுகவோ கம்மி சீட்டில் போட்டியிடும். ஆனால் ஜெயலலிதா அம்மா அதை மாற்றினாங்க. இல்லை இல்லை, உங்களுக்கு கம்மி சீட்டு, நாங்கள் தான் அதிக சீட்டு அப்படின்னு சொல்லி மாற்றினாங்க. அதுக்கப்புறம் தான் அது அதிமுக திமுக களங்களாக மாறி வந்தது. இந்த டிஎம்டிகே 2 தேர்தலில் கிட்டத்தட்ட 94,000 வாக்கு ஒரு தேர்தலில், அந்த தேர்தல் 2001 நடக்கும்போது மார்ஜினே 21,000 தான். ஆனால் டிஎம்டிகேக்கு வந்து 94,000 போட்டு வந்துடுது. அதே டிஎம்டிகேக்கு 2014ன்னு நினைக்கிறேன் 1,27,000 வாக்கு பெற்றது. ஆனால் மார்ஜின் வந்து கிட்டத்தட்ட 1.28க்கு இருந்தது. ஆக தேமுதிகவின் தாக்கம், அது விஜயகாந்துங்கிறத இப்போ மறந்துடுங்க, அவர் இறந்துட்டாருங்கிறதுனால நான் சொல்லலை, அவர் அந்த கட்சி ஓரளவுக்கு தேஞ்சு போயிடுச்சு. ஆனால் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் திருநெல்வேலிக்கு இருக்குங்கிறதுனால நாகர்கோயில், திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம் பிஜேபியை சார்ந்தும், பாளையங்கோட்டை, ராதாபுரம் திமுகவை சார்ந்தும், ஆலங்குளம் அதிமுகவை சார்ந்தும் இருக்கும்னு நாம் நம்புகிறோம். அப்படி பார்க்கும்போது யார் வெற்றி பெறுவாங்கன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். வேறொரு தொகுதி பேசுகிறேன்.